பெற்றோர் அனுமதி கொடுத்தாதான் காதல் திருமணம் பண்ணணும், இல்லைன்னா நீ ஓன் ஜாதிக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கணும் ஒரு அறிவுரையை நீங்க கொடுத்தா நீங்க ஒரு சாதாரண ஜாதி சங்க தலைவர் தான்.
ஆ ஆ ஆ இல்ல, அப்படி இல்ல, அது இல்ல,
நீங்க பொது நீரோட்டத்துல எல்லோருக்குமான கட்சி தலைவர் கிடையாது.
அப்படி அது தவறு இல்ல.
அப்படிதான் ஏத்துக்கணும். நீங்க நீங்க படிச்சு டாக்டர் ஆகுவீங்க, உடனே நீங்க அந்த அந்த சமூகத்தை விட்டு எல்லாரும் வெளியில வாங்கம்பீங்க. அப்புறம் சமூகத்துல சமநிலை ஆகிற வரைக்கும் யாரும் காதலிக்காதீங்கன்றீங்க. ரொம்ப விபரீதமான அறிவுரைகள்லாம் சொல்றீங்களே, அது ஒண்ணுமே எதுவுமே எதையுமே நீங்க இந்த ஜென்மத்துல யாருமே வந்து அதை அந்த இலக்குகள்லாம் போய் அடையவே முடியாது.
இல்ல, நீங்க இல்ல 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 நீங்க இல்ல, நான் கேக்குறேன்.
ஜாதியை விட்டுட்டு இந்துக்களா ஒண்ணு சேருங்கன்னு சொல்லக்கூடிய அதே கிருஷ்ணசாமி ஏன் ஜாதிக்குள்ள திருமணம் பண்ணணும்னு சொல்றாரு.
ஆமா, ஜாதி ஒழியணும் இருக்காதா? ஜாதியை ஒண்ணு பண்ணு காரணம் என்ன?
எப்படி ஜாதி ஒழியும்? ஒரே ஜாதிக்குள்ள கல்யாணம் பண்ணா ஒரே ஜாதிக்குள்ள கல்யாணம் பண்ணா எப்படி ஜாதி ஒழியும்?
அது எப்படி ஒளியும்? அப்படித்தான் ஒளியும்.
எப்படி ஒழியும்?
அது
எப்படி ஒழியும்னா சொல்ல மாட்டேன்றீங்களே,
நீங்க ஜாதி ஒழிப்பிற்கு கலப்பு திருமணங்கள் உதவாது.
ஏன்? அது வரைக்கும் யாருமே சமூகத்துல காதலிக்க கூடாது, காதல் திருமணம் பண்ணக்கூடாதுன்னு அபத்தம் இல்லையா?
இந்தியா அது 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 அதை அந்த சமுதாயத்தை நோக்கி அது அதுக்காக தியாகம் பண்ணுங்க.
அது பெரிய அபத்தம் இல்லையா? அது காதல தியாகம் பண்ணுங்கன்னு சொல்றது அபத்தம் இல்லையா?
அது புரட்சி நடக்கட்டும், புரட்சி நடக்கட்டுங்கிற புரட்சி நடக்கட்டும், புரட்சி நடக்கட்டுங்கிற நான் இல்ல சமுதாயத்தில் வந்து இல்ல.
அபத்தம்ன்ற நான் அபத்தம் நான் சொல்றேன், நீங்க புரட்சின்றீங்க. சார், நான் அபத்தம்ன்ற வார்த்தையே பயன்படுத்துறேன், அது அபத்தம்.